இன்று கிழக்கு மாகாணத்திலே காணப்படுகின்ற அல்லது முஸ்லீம்களுக்கு சம்பந்தப்படுகின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக கண்டியிலே இருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எப்படி அதை பிழை என்று சொல்ல முடியும் என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம் இன்று உங்களுடைய மாவட்டத்திலே பல பிரச்சனைகள் காணப்படுகின்றன சமூக பிரச்சனைகள் காணப்பட்டால் இன்று உங்களுடைய அரசாங்கம் இருக்கின்றது நீங்கள் அதன் மூலமாக அந்த தீர்வுகளை பெற வேண்டுமே ஒழிய நாங்கள் சொல்லுகின்ற இந்த விடயம் எவ்வாறு பொய் என்பதை நான் நீங்கள் நிரூபிக்க வேண்டும் என்பதை இந்த சபையிலே கேட்கின்றேன் அவ்வாறு அது பிழை என்று நீங்கள் சொல்வீர்களாக இருந்தால் அதற்கான ஒரு சரியான நியாயத்தையும் நீங்கள் இந்த இடத்திலே சொல்ல வேண்டும் குறிப்பாக அந்த உறுப்பினர் கூறுகின்றார் நாங்கள் இந்த வேண்டிய அவசியம் கிடையாது இன்று பொய் கருத்துக்களை பொய்யான விடயங்களை முஸ்லிம் சமூகத்துக்கு நடக்கின்ற விடயத்தை ஒரு முஸ்லீம் தரப்பிலே இருக்கின்ற ஆளும் கட்சியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் பிழை என்று சொல்லுகின்றார்கள் என்றால் அவர்களே அவர்களுடைய அரசாங்கத்துக்கு சேறு பூசுகின்றார்கள் ஆகையால் இன்று பாருங்கள் இன்று நீங்கள் யூடியூப் சம்பந்தமான விடயங்களை பேசுகின்றீர்கள் இன்று இந்த பாராளுமன்றத்திலே எதிர்கட்சியினால் தடை செய்யப்படுகின்ற சில நிமிடங்களுக்கு நீங்கள் வருந்துகின்றீர்கள் இன்று வருந்துகின்ற நீங்கள் அரசாங்கம் யாராக இருந்தாலும் எத்தனை தடைகளை விதித்தீர்கள் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும் நல்ல விடயங்கள் வந்தால் ஆர்ப்பாட்டம் நல்ல விடயங்கள் வந்தால் ரோட்டிலே அரகல இவ்வாறான விடயங்களை மேற்கொண்டு நீங்கள் இன்று யூடியூப் சம்பந்தமாக பேசுகின்றீர்கள் இன்று நாங்கள் கேட்கின்றோம் எத்தனை யூடியூபில் செய்கின் கடமை செய்கின்றவர்கள் இன்று உங்களுடைய மீடியா கோஆர்டினேட்டர்களாக சம்பளம் வாங்குகின்றார்கள் என்பதை நாங்கள் கேட்கின்றோம் இன்று எத்தனையோ மீடியாக்கள் இன்று உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது இன்று வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு சில ஆளும் தரப்பிலே அரசாங்கத்துக்கு அரச ஊடகங்கள் அரச மீடியாக்கள் தான் துணை போகும் ஆனால் இன்று உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது இன்று எல்லா

விட்டு சரியான விடயங்களை நீங்கள் அரசாங்கத்தில் இருக்கின்ற காரணத்தினால் அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் இன்று நான் சொன்ன இந்த சம்பந்தமான விடயங்கள் இன்று பரிசாத்திக்கப்படுகின்றன இன்று சுகாதாரத்துறையிலே காணப்படுகின்ற வைத்தியசாலைகள் எம்ஓ அலுவலகத்தில் எல்லாம் இன்று இந்த ஆடையை அணிய முடியுமா அதை நீங்க சிபாரிசு செய்கின்றீர்களா என்ற விடயங்கள் இன்று பேசப்பட்டிருக்கின்றன இன்று எழுத்து மூலமான கடிதங்களும் பெறப்பட்டிருக்கின்றன அவ்வாறான நாங்கள் சொல்லுகின்ற இந்த விடயம் பிழை என்றால் ஏன் அவ்வாறான கடிதம் பெறப்பட்டிருக்க வேண்டும் ஏன் அவ்வாறான சிபாரிசுகளை பெற்றிருக்க வேண்டும் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும் ஆகையால் தயவு செய்து குறை சொல்வதை விட்டுவிட்டு இதற்கான தீர்வுகளை நீங்கள் வழங்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கேட்டு கேட்டுக்கொள்கின்றேன் பிரேசபானர் அவர்களே முந்தைய அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட சில இன இனவாத அரசியல்வாதிகள் நான் நியமிக்கப்பட்ட சில அரச உத்தியோகத்தினால் ஒரு இடத்தில் நடைபெற்ற சொல்லப்படும் தாதிமாதர்களின் உடுப்பு சம்பந்தமாக நாங்களும் எங்கள் விஜித்த அமைச்சரவளுடமும் நளின் மா அவர்கள பேசி இதற்கான தீர்வை விவரை பெற்றுக் கொடுப்போம் அதே போன்று நாங்கள் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் ஏதோ ஒரு இடத்தில் பல இனவாதிகளை முந்தைய அரசாங்கம் குறிப்பாக சொல்ல போனால் எதிர்கட்சியுடைய சேர்ந்த இவர்கள் சேர்ந்து நியமித்த அரசாங்கத்தில் உள்ள சிலர் செய்யும் குளறுபடிகள் இவர்களே சொல்லி கொடுத்து செய்யக்கூடிய வேலைகளுக்கு எமது அரசாங்கம் பொறுப்பு கூற முடியாது அப்படி உங்களிடம் அவர்கள் இப்படி நடந்து கொண்டார்கள் என்று இருந்தால் அதுக்குரிய தங்களை சமர்ப்புங்கள் நிச்சயமாக எங்கள் அரசாங்கம் அவர்கள் மீது கட்டாய நடவடிக்கை எடுக்கும்